வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி 16வது கட்ட ரோஸ்கர் வேலைவாய்ப்பு முகாமில் 51,000 இளையோருக்கு நாளை பணி நியமன ஆணைகளை வழங்குகிறார். பருத்தி உற்பத்தியில் புரட்சியை ஏற்படுத்த மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அழைப்பு விடுத்துள்ளார். உள்நாட்டு தொழில்நுட்ப மேம்பாட்டின் அவசியத்தை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் வலியுறுத்தியுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனின் 268வது பிறந்த தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தியுள்ளனர். இத்தாலி சேலஞ்சர் கோப்பை டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் காலிறுதி சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் செக் குடியரசின் மேக்சிமை இன்று எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி 16வது கட்ட ரோஸ்கர் மேளா சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமில் நாளை 51,000 இளையோருக்கு மத்திய அரசு பணியிடங்களில் பணியாற்றுவதற்கான நியமன ஆணைகளை காணொலி மூலம் வழங்கி உரையாற்ற உள்ளார். நாடு முழுவதும் 47 இடங்களில் நடைபெறவுள்ள இந்த வேலைவாய்ப்பு முகாம்களில் மத்திய அமைச்சர்கள் அந்தந்த பகுதியில் இளையோருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குகின்றனர். தேச கட்டமைப்பில் இளையோர் பங்கேற்று ஆளுமை பெறும் வகையில் ரயில்வே, உள்துறை, அஞ்சல் துறை, சுகாதார, குடும்ப நலத்துறை, நிதி சேவை, தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளில் பணியாற்றும் வகையில் இந்த நியமன ஆணைகள் வழங்கப்பட உள்ளன. பருத்தி உற்பத்தியில் புரட்சியை ஏற்படுத்த மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அழைப்பு விடுத்துள்ளார். கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பருத்தி சாகுபடியில் காணப்படும் சவால்களை எதிர்கொண்டு உற்பத்தியை அதிகரிக்கும் வழிமுறைகள் குறித்து ஆராயப்படும் என்றார். பருத்தியை தாக்கும் நோய்களுக்கு தீர்வு காணவும் பருத்தி சார்ந்த தொழிலை முன்னெடுத்துச் செல்லவும் உறுதியளித்தார். வேளாண்மையில் அனைத்து அம்சங்களிலும் மத்திய அரசு அக்கறையுடன் இருப்பதாக கூறிய அமைச்சர், பருத்தி மதிப்பு கூட்டு பொருட்கள் உற்பத்திக்கு கவனம் செலுத்தப்படும் என்றார். பருத்தி விவசாயிகள் மற்றும் இது சார்ந்த அதிகாரிகள் இடையிலான கலந்துரையாடல்கள் விவசாயிகளுக்கு பயனளிப்பதோடு இதன் மூலம் பருத்தி தொழில் சார்ந்த பொருளாதாரம் மேம்பட வழிவகை ஏற்படும் என்றார். பருத்தி விவசாயிகள் மற்றும் உற்பத்தியாளர்களுடன் விரிவான ஆலோசனைகளை அமைச்சர் இன்று மேற்கொள்கிறார். மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங்கும் இன்று பங்கேற்கிறார். முன்னதாக இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தை பார்வையிட்ட அமைச்சர் பருத்தி வேளாண்மைக்கு பயன்படுத்தப்படும் கருவிகளின் செயல்பாட்டையும் ஆய்வு செய்தார். பருத்தி சாகுபடி நிலத்தில் மரக்கன்றுகளை அமைச்சர்கள் நட்டு வைத்தனர். உள்நாட்டு தொழில்நுட்ப மேம்பாடு மிகவும் அவசியம் என்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் கூறியிருக்கிறார். சென்னை IIT இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தின் 62வது பட்டமளிப்பு விழாவில் இன்று உரையாற்றிய அவர், உள்நாட்டு தளவாட உற்பத்தி அதிகரித்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய ராணுவ தாக்குதல் பற்றி எடுத்துரைத்த அவர், பாகிஸ்தானின் 9 தீவிரவாத முகாம்கள் வெறும் 28 நிமிடங்களிலேயே தகர்க்கப்பட்டதாக கூறினார். பிரம்மோஸ் ரேடார் வான்படை தொழில்நுட்ப ஒருங்கிணைப்புடன் இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடைபெற்றதாக கூறினார்.
2047ஆம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க மாணாக்கருக்கு அழைப்பு விடுத்த அவர், புவி வளங்கள், செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் கணினியை பயன்படுத்தி புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடிக்க அறிவுறுத்தினார். நாடு இன்னும் 22 ஆண்டுகளில் சுதந்திர நூற்றாண்டு நிறைவை கொண்டாடும் போது இளையோர் திறன் வளர்ச்சியில் ஆற்றலுடன் திகழ்வார்கள் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். நம் நாட்டின் பன்முகத்துறை தேவைகளை பூர்த்தி செய்ய இளைஞர்கள் அர்ப்பணிப்புடன் செயலாற்றி தேச கட்டமைப்பில் அளப்பரிய சேவையாற்ற வேண்டும் என்றும் திரு அஜித் தோவல் கேட்டுக்கொண்டார். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டம் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று நடைபெற்றது. மக்களவைக்கும் சட்டப்பேரவைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த ஏதுவாக அரசியல் சாசனத்தின் 129வது பிரிவு மற்றும் யூனியன் பிரதேச சட்ட திருத்தம் குறித்து 39 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்ற குழுவினர் விரிவான ஆலோசனைகளை மேற்கொண்டனர். மக்களவையில் இருந்து 27 உறுப்பினர்களும் மாநிலங்களவையில் இருந்து 12 உறுப்பினர்களும் இக்கூட்டுக்குழுவில் இடம்பெற்றுள்ளனர். நாட்டில் 2000 ரூபாய் நோட்டுகளின் புழக்கம் இல்லாவிட்டாலும் அவை சட்டப்படி செல்லுபடியாகும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா கூறியிருக்கிறார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி தொடர்பான நாடாளுமன்ற நிலைக்குழுவின் நிலைப்பாடுகள் குறித்த அறிக்கையில் ஆளுநர் இவ்வாறு கூறியுள்ளார். கள்ள நோட்டு புழக்கத்தை ஒழிக்க ரிசர்வ் வங்கியும் மத்திய அரசும் தொடர்ந்து உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலக மக்கள் தொகை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda வெளியிட்டுள்ள செய்தியில், தாய்சேய் ஆரோக்கியத்தை பேணி காக்க அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். நாடு முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தூத்துக்குடியில் உலக மக்கள் தொகை தின விழிப்புணர்வு பேரணியை இன்று தொடங்கி வைத்து பேசிய மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன், தமிழ்நாட்டில் குழந்தை திருமணங்களை தடுக்க அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். வீடு வீடாக சென்று பள்ளி கல்லூரி மாணாக்கரிடம் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
குழந்தை திருமணத்தை தடுப்பதற்கு கடந்த 4 வருஷங்களாகவே நம்ம தொடர்ச்சியா விழிப்புணர்வு பண்றோம். பள்ளி மற்றும் கல்லூரிகள்ல பிள்ளைகளிடையே விழிப்புணர்வு பண்ணோம். அதுபோல மகளிர் குழுக்கள், அந்த பெற்றோர்கள் எங்கு நம்ம அதிகமா அந்த நிகழ்வு நடக்கிறதோ, திருவள்ளூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த திருத்தணியை ஒட்டி அந்த ஒரு பிளாக்ல இருக்குது, தேனியில இருக்குது, மதுரையில இருக்குதுன்ற மாதிரி ஆங்காங்கே அந்த இடங்கள் எல்லாம் விழிப்புணர்வு அதிகம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மக்கள் தொகை விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் சுகபுத்ரா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நாகை, வேலூர், தர்மபுரி, சேலம் உள்ளிட்ட மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் மக்கள் தொகை விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4வது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1000 ஆண்டுகள் பழமையான 63 திருக்கோவில்களை புனரமைக்கும் திருப்பணிகளை முதலமைச்சர் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைத்தார். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் 72 அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் 99 கோடியே 36 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 472 முடிவடைந்த திட்டப்பணிகளையும் தொடங்கி வைத்தார். ஊராட்சித்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக 17 கோடியே 65 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 198 வாகன சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழ் வளர்ச்சிக் கழகத்தின் பணிகள் தொய்வின்றி நடைபெற 2 கோடியே 15 லட்சம் ரூபாய்க்கான காசோலையையும் முதலமைச்சர் வழங்கினார். சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனின் 268வது பிறந்த தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் திரு எல் முருகன், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தியுள்ளனர். சென்னை எழும்பூரில் அழகு முத்துக்கோனின் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், வீரம் செறிந்த நம் முன்னோர்களின் வரலாறுகளை எதிர்கால தலைமுறையினருக்கு பயிற்றுவிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். தேச உணர்வு மிக்க சமுதாயத்தை உருவாக்கும் வகையில் மாவீரன் அழகு முத்துக்கோனின் தியாகங்களை போற்றி வணங்குவோம் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இந்நாளையொட்டி வீரன் அழகு முத்துக்கோனின் சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் கட்லாங்குளத்தில் அமைந்துள்ள மணி மண்டபத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் அன்னாரது திருவுருவ சிலைக்கு பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், மகாராஷ்டிரா ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். அரியலூர் மாவட்டத்தில் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயற்கை இழை ஹாக்கி விளையாட்டு மைதானம் அமைக்கும் பணியினை மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், இம்மைதானம் பயன்பாட்டிற்கு வரும்போது மாநில மற்றும் தேசிய அளவிலான ஹாக்கி போட்டிக்கு தேர்வு செய்யப்படும் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறினார். முன்னதாக அரியலூர் நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு வார்டுகளில் 3 கோடியே 88 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சாலைகள் அமைக்கும் பணிகளையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் குரூப் 4 தேர்வு மாநிலம் முழுவதும் நாளை நடைபெறுகிறது. மொத்தம் 3935 பணியிடங்களுக்கு நடைபெறும் இத்தேர்வை 13,89,738 பேர் எழுதவுள்ளனர். இத்தேர்விற்காக மாநிலம் முழுவதும் சிறப்பு முன்னேற்பாடுகளுடன் கூடுதல் பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் குரூப் 4 தேர்விற்கான முன்னேற்பாடுகள் குறித்து எமது செய்தியாளர் தெரிவிக்கையில்,
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெறவுள்ள குரூப் 4 தேர்வினை கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், சின்னசேலம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் வானாபுரம் ஆகிய வட்டங்களில் உள்ள 97 தேர்வு கூடங்களில் 28,211 விண்ணப்பதாரர்கள் தேர்வு எழுத விண்ணப்பித்துள்ளார்கள். அனைத்து தேர்வுகளும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய விதிகளின்படி கண்டிப்பாக முறையாக கடைபிடிப்பதை உறுதி செய்ய சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என். முருகேசன்.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த 7 நாட்களுக்கு பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்தாலி சேலஞ்சர் கோப்பை டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் காலிறுதி சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் செக் குடியரசின் மேக்சிமை இன்று எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி 16வது கட்ட ரோஸ்கர் வேலைவாய்ப்பு முகாமில் 51,000 இளையோருக்கு நாளை பணி நியமன ஆணைகளை வழங்குகிறார். பருத்தி உற்பத்தியில் புரட்சியை ஏற்படுத்த மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அழைப்பு விடுத்துள்ளார். உள்நாட்டு தொழில்நுட்ப மேம்பாட்டின் அவசியத்தை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் வலியுறுத்தியுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனின் 268வது பிறந்த தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தியுள்ளனர். இத்தாலி சேலஞ்சர் கோப்பை டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் காலிறுதி சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் செக் குடியரசின் மேக்சிமை இன்று எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.